அடுத்து யாருன்னு சொன்னா அல் காதிரூன், மக்களுடைய பொருளாதாரத்தை மோசடி செய்து எடுத்துக்கொண்டவர்கள், அபகரித்துக் கொண்டவர்கள். இவர்கள் மறுமை நாளில் எப்படி எழுப்பப்படுவார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. அல்லாஹ்வும் திருமறை திருக்குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் சொல்ற செய்தி ஒரு அடையாளம் என்னன்னு சொன்னா, வமை யகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா, யார் மோசடி செய்கிறாரோ நாளை மறுமை நாளில் அந்த மோசடி பொருளோடு கொண்டு வரப்படுவார். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, எழுப்பப்படுற சமயத்துல கையில ஒண்ணும் இருக்காது, அப்படித்தானே? உடைமைகள் இல்லாம தானே எழுப்பப்படுறாங்க. இது ஒரு பொது விதி, பொது சட்டம். ஆனா மோசடி செஞ்சவங்க அப்படி கிடையாது. அவங்க மோசடி செஞ்ச பொருளோடு தான் கொண்டு வரப்படுவாங்க. அல்லாஹ் திருமறை திருக்குர்ஆன்ல சொல்றான். அது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற செய்தி என்னன்னா, இந்த மோசடிக்காரர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் கொடியை கொடுத்திருப்பான். அந்த கொடி ஏற்ற தாழ்வு உள்ளதாக இருக்கும். ரொம்ப உயரமா இருக்கும், தாழ்ந்திருக்கும், நடுத்தரமா இருக்கும். அவங்களுடைய மோசடிக்கு ஏற்றவாறு ஏற்ற தாழ்வுகளோடு இருக்கும். அது போக அந்த கொடியிலே எழுதப்பட்டிருக்கும், ஹாதிஹி கத்ரத்து ஃபுலான் இப்னு ஃபுலான், இவர் யார் என்றால் இன்னாருடைய மகனான இன்னார். இவர் என்ன குற்றம் செய்தார் என்றால் இன்னாருடைய மகனான இன்னாரை இவர் ஏமாற்றினார், மோசடி செய்து அவரது பொருளை அபகரித்துக் கொண்டார் என்று அந்த கொடியிலே வாசகம் இடம்பெற்றிருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார்கள். மறுமையில பார்க்கும்போது யார் யார்கிட்ட கொடி இருக்கோ அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், இவெல்லாம் என்னது ஃபோர்ஜரி, இவெல்லாம் வந்து மோசடிக்காரன் அப்படி. எப்படிப்பட்ட கேவலத்தை அசிங்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான் பாருங்க. இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த கொடி கையில் அல்லாஹ் கொடுத்திருப்பான்னு வருது. சில அறிவிப்புல, முஸ்லிமுடைய ஒரு அறிவிப்புல இடம்பெறுது, அந்த கொடியை அல்லாஹ் அவர்களுடைய பின் துவாரத்திலே சொருகி இருப்பான் என்று. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஒரு மனிதனுடைய பின் துவாரத்திலே அந்த கொடியை அல்லாஹ் சொருகி இருப்பான், வைத்திருப்பான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தி வருது. இப்படியே அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தோடு அடையாளத்தோடு இந்த மோசடிக்காரர்கள் மறுமையிலே கொண்டு வரப்படுகிறார்கள். அதனால இந்த மோசடி விஷயத்துல நாம கவனமா இருக்கணும். பொருளாதாரம் இது நிறைய ஆசைகளை நமக்கு தூண்டும். பொருளாதார தாமதம் ஏற்படுகிற சமயத்துல கண்டிப்பா அதுல மேல ஒரு ஈர்ப்பு ஆசை வரும். அதனால தான் நபி அவர்கள் சொன்னாங்க, பொருளாதார தாமதம் உங்களை தவறான முறையில் பொருளீட்டும்படி தூண்டிவிட வேண்டாம். பொறுமையா இருங்க, ஹலாலா பொருளாதாரத்தை தேடுங்க, அனுமதிக்கப்பட்ட வகையில தேடுங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய பரக்கத்துகளை அதிலே வழங்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கும். வேண்டாம் இந்த மோசடி. மறுமையில போய் இந்த மாதிரியான அசிங்கமான கேவலத்தை சந்திக்க வேண்டியது வரும்.